முன்னொரு காலத்தில் போதைப்பொருளுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு ஒரு போதைப் பொருளை ஒருத்தவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்க அசிங்கமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு போதைப்பொருள் உபயோகிக்கிறவங்களும் அது பெரிய அசிங்கமாக இருந்துச்சாங்க அதே இப்போ இந்த காலத்தில் பார்த்துக்கிட்டா இப்போ இருக்க மாணவர்கள் போதைப்பொருளை ஒரு சாதாரண விஷயமாகவும் ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த உலகம் மாறி இருக்கு மாணவர்கள் பார்த்துக்கிட்டா பொது இடங்களில் பள்ளிகளுக்கு வெளியில் ஒரு ப பல பேர் நடமாடக்கூடிய ஒரு பொது இடங்களில் ஒரு போதைப் பொருள் போன்ற விஷயங்களெலாம் உபயோகிக்கிற அளவுக்கு இன்னைக்கு போதைப் பொருள் சாதாரணமாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் என்ன இந்த சமுதாயம் எதை நோக்கி போயிட்டுருக்கு தன்னோட பண தேவைக்காக பைக் திருட்டு டெயின் அறுப்பு மற்றும் கூலிப்படையாக இந்த மாணவர்கள் மாறுற நிலைமைக்கு இன்னைக்கு இந்த நாடு போகுதுன்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் இந்த நிலை மாறணும் மாணவர்கள் நல்ல வழிக்கு போகணும் அவங்களோட வாழ்க்கை ஒரு நல்ல முறையாக மாறணும் ஒழுக்கத்தை அவங்க கற்றுக்கணும் இந்த போதையிலிருந்து முற்றிலும் மாணவர்கள் வெளியே வரணும் தமிழகத்தில் பெருகி வரும் போதை பேராபத்தை தடுத்திட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை இந்தி இளைஞனு நடத்துது வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் இருக்க மக்கள் அனைவரும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு இந்த போதைக்கான ஒரு விழிப்புணர்வை மக்கள் உண்டாக்கணும் அப்படிங்கிறத இந்தி இளைய மனைவி சார்பில் கேட்டுக்கணும் நன்றி